Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ஒரு மாதிரி ஆவரேஜான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். முத்து மீனாவும் இப்போ அந்த பரசு அங்கிள் இருக்காங்கல்ல, அவங்க வீட்டில் உட்காந்து பேசுகிறாங்க. பேசி ஒரு வழியாக கடைசியில் சம்மதமும் வாங்கிடுறாங்க. இப்போ எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த மலேசியா மாமா இருக்காங்கல்ல, அந்த அவங்க வந்து பார்த்தோம்னா இவங்க வீட்டுக்கு பேசுறதுக்கு இங்கே வராங்க. கேட்டுக்கிட்ட வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தா பொண்ணு வீட்டுக்கு போகிறோம், ஆனால் கையில் ஒன்றும் இல்லாமல் போகிறோம், ஏதாவது ஸ்வீட் ஏதாவது வாங்கிட்டு வரலாம்னு சொல்லி மறுபடியும் ஆட்டோக்கு போய் அவங்க அங்கே கிளம்பி போயிடுறாங்க. அந்த நேரத்தில் தான் முத்து மீனா வெளியில் வராங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் நேராக எங்கே போகிறாங்க அப்படின்னா அந்த மாப்பிள்ளை வீட்டு மோகன் வீடு இருக்குல்ல, அதாவது இந்த மலேசிய மாமாவோட தங்கச்சி வீடு இருக்குல்ல, அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க வீட்டில் போய் பேசும்போது ரொம்பவுமே முத்து காமெடியாக பேசுகிறாரு. அவங்க அப்பா தான் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. கடைசியில் அதெல்லாம் சூப்பராக பேசி கடைசியில் சமாதானமாகி அந்த அந்த தட்டில் பழம் பூவெல்லாம் வச்சு கொடுத்து அவங்கள்ட்ட ஒரு மாதிரி சம்மதமாக பேசிட்டு வந்துடுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மலேசியா மாமா இங்கே வந்து பரசு மாமா வீட்டில் வந்து பேசி இவங்க வீட்டையும் சம்மதம் வாங்கிடுறாங்க. அவங்க ஃபோன் பண்ணும்போது இவங்க வீட்டில் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, நம்ம நேரில் வந்து பேசலாங்கும் போது இங்கேயும் வந்து பொண்ணு வீட்டிலேருந்து வந்தாங்க, அவங்களும் வந்து பேசுனாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற விஷயம்லாம் பேசுகிறாங்க. அப்போ ரெண்டு வீட்டுக்கும் ரொம்ப சம்மதமாயிடுது. அடுத்து ஒரு நாள் குறித்து அந்த நாளில் வந்து நம்ம பேசி இது சம்மந்தமாக முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இந்த விஷயத்தை முடிச்சிடுறாங்க. ஆனால் இன்றைக்கான எபிசோடில் சம்மந்தமே இல்லாமல் ஒரு மாதிரி ஒரு கதையை உள்ளே கொண்டு வந்து பெருசாக ஒரு டைமை வேஸ்ட் பண்ணிட்டாங்க. கடையில் பார்த்தோம்னா மனோஜ் இருக்காங்க, ரோஹிணி இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து அந்த கையில் பச்சை குத்துவாங்கல்ல, டேட்டு போடுவாங்கல்ல, அவங்க வராங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் பார்த்தா ரோஹிணி நான் டேட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒரு மாதிரி ஃபன் கலாட்டாவாக போகுது. கடைசியில் பார்த்தோம்னா டேட்டு போட்டுக்கிறாங்க ரோஹிணி. யார் பேரை போடுறாங்கன்னா மனோஜோட பேரை போடுறாங்க. அதனால் மனோஜ் ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ளார வந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிறாங்க. இப்போ வீட்டுக்கு வரும்போது பார்த்தோம்னா அது விஷயமா பேசிட்டு வராங்க. இங்கே முத்து, மீனா, ரவி, சுருதி எல்லாம் உட்காந்து சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜயா வெளியில் உட்காந்துருக்காங்க. இப்போ வந்ததுமே மனோஜ் வந்து இந்த விஷயத்த சொல்கிறாங்க, ரோஹிணி கையில் டேட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு. இதை சொல்லும்போது பார்த்தா பச்சை குத்திருக்காங்களா அப்படி இப்படின்னு பார்க்குறாங்க. அதை விஜயாவும் ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இன்றைக்கான எபிசோட்டை பொறுத்த வரைக்கும் siragadikka aasai serial அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்டோரி வந்து ரொம்பவுமே ஸ்லோவாக இருந்துச்சு. ரொம்ப பெரிய ஒரு சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா siragadikka aasai சீரியலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதாவது சுவாரஸ்யமாகவும் ஸ்டோரியை மூவ் பண்ணி கொண்டு போவாங்க. இன்றைக்கி இப்படியே ரொம்ப டல்லாக அப்படி ஒரு பெருசாக மூவ் பண்ணாமல் ஆவரேஜாக ஸ்டோரியை கொண்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு போரிங்காக தான் இருந்துச்சு. அடுத்து வந்து அதாவது நாளைக்கு வர ப்ரொமோ வச்சு பார்த்தோம் அப்படின்னா அடுத்து இந்த கல்யாணம் மூலமாக ஏதாவது இவங்க விஷயம் தெரிய வருதா, இல்லை பார்த்தோம்னா சீதா அந்த போலீஸ்காரர் இருக்கார்ல வருண், அந்த அது சம்மந்தமாக ஸ்டோரியை கொண்டு வராங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.